30 வயது 40 வயதுக்காரங்களை நிறைய பேர் நீங்கள் பார்க்கலாம். எனக்கு கை நடுங்குது டாக்டர், டீ டம்ளர் பிடிச்சு குடிக்க முடியல, சாப்பிட முடியல, சாப்பாடு அப்படியே கையில் கொண்டு போனால் கூட நடுங்கி கீழே விழுகுது. இந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. பெண்களுக்கும் இருக்குது. 30 வயது இருக்கிறவங்க, 40 வயது இருக்கிறவங்க, குறிப்பாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகள், அதே போல் இரத்த கொதிப்பு இருக்கிறவங்க, 60 வயதுக்கு மேற்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நடுக்கம், நரம்பு தளர்ச்சின்னு சொல்லலாம், பர்கின்சோனிசம்னு சொல்லலாம், உடல் பலகீனம்னு சொல்லலாம். இதற்கு நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். நிறைய மருந்து சாப்பிட்டாச்சு, நிறைய இன்ஜெக்ஷன் போட்டேன், எதுலையுமே சரியாகலை. இதற்கு ஏதாவது சித்தாவில் ரெமடி இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க, தேடிக்கிட்டே இருப்பாங்க. அற்புதமான ஒரு டிப்ஸ் தான் அமுக்கரா சூரணம். அமுக்கரா கிழங்கு, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், கிராம்பு, சிறுநாகப்பூ, இந்த ஏழும் சேர்ந்த அமுக்கரா சூரணம். பூனைக்காளி சூரணம், தனி பூனைக்காளி சூரணம், இந்த ரெண்டும் வாங்கிக்கோங்க. பூனைக்காளி சூரணம் 100 கிராம், அமுக்ரா சூரணம் 100 கிராம், ரெண்டையும் ஒரே அளவு வாங்கி ஒன்றா கலந்துருங்க. ஒன்றா கலந்துட்டு இந்த நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க, கை கால் நடுக்கம் இருக்கிறவங்க, உடல் நடுக்கம் இருக்கிறவங்க, எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, இந்த சூரணத்தை என்ன பண்ணுங்க, தினசரி காலையில் 2 கிராம், இரவு 2 கிராம் காய்ச்சின பாலில் கலந்து தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க. நீங்கள் எந்த மருந்து எடுத்தாலும் சரி, இந்த பூனைக்காளி அமுக்ரா சூரணத்தை தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்க. இந்த நடுக்கம் எங்கே போச்சுன்னே தெரியாது.